நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆறாவது நினைவு நாள் நிகழ்ச்சி. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆறாவது நினைவு நாளை முன்னிட்டு நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக அலுவலக முகப்பில் உள்ள தலைவர் கலைஞர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் பாமு முபாரக் அவர்கள் தலைமையில் மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட பொருளாளர் நாசர் அலி, தலைமை குழு உறுப்பினர் இளங்கோவன், உதகை நகர செயலாளர் ஜார்ஜ், ஒன்றிய கழக செயலாளர்கள் பரமசிவன், காமராஜ், பொதுக்குழு உறுப்பினர்கள் துரைப்பிள்ளன், துல்லா, உதகை நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, உதகை ஊராட்சி ஒன்றிய தலைவர் மாயன் உட்பட கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள், கழக நிர்வாகிகள், கழக முன்னணியினர் திரளாக கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர்.
அவருடைய திருவுருவ மாலை அணிவித்து அவருடைய திருவுருவ படத்திற்கு மலரஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிற மாவட்ட நகர ஒன்றிய கழகங்களுடைய நிர்வாகிகளே, இன்னைக்கு வரைக்கும் இந்த இயக்கம் வலுவாக இருக்கிறதுக்கு ஒரு தூணாக செயலாற்றியவர் தான் நம்முடைய அன்பு தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள். அவருடைய பிறந்த நாள் மற்றும் பிறந்த நாள் கூட இல்லை, நினைவு நாள்ல எல்லாருக்கும் பல்வேறு சகோதரர்களுக்கு பல்வேறு பணிகள் இருக்கும். ஆனால் நான் குன்னூரில் பார்த்தேன், அங்கேயும் பல இடங்களில் நம்முடைய கலைஞர் ஐயாவுடைய திருவுருவப்படத்துக்கு மலரஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி, பேருந்து நிலையத்தில் பெருந்திரளாக கூடியிருந்த மக்கள் நிகழ்ச்சி, வழியெங்கும் வெலிங்டன்ல, கேத்தியில, அருமக்காட்டில்.
அப்படியே இருங்க. போடுங்க மேடம். கேமரா பாருங்க அப்படியே. மேடம் அப்படியே இருங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.